ஆமோஸ் முதலாம் இரண்டாம் அதிகாரங்களில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 என்று 8 தேசங்களுக்கு முறையாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் ஆமோஸ். ஆனால் இன்று அதன் நிறைவேற்றத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த பக்கத்திலே இருந்து நாம் நிறைவேற்றங்களை பார்த்து கொண்டு வந்தோம். அதாவது எட்டாவது தேசமாகிய இஸ்ரவேலுக்கான நியாய தீர்ப்பு கிமு 722இல் நிறைவேறியது. அப்புறம் அடுத்ததாக யூதா தேசத்துக்கான தீர்க்க தரிசனம் கிமு 586இல் நிறைவேறினது என்று பார்த்தோம். மோவாபுக்கான அழிவு கிமு 582இல் நடந்தது என்று பார்த்தோம். அம்மோனுக்குரிய அழிவு கிமு 63இல் நடந்தது என்று பார்த்தோம். ஏதோமுக்குரிய அழிவு கிபி 70இல் நடந்தது என்று காட்டினோம். அதாவது ஒழுங்காக கிரமமாக அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி வந்தன. அப்புறம் நான் உங்களுக்கு சொன்னேன், தேவன் தமது தேசமாகிய இஸ்ரவேலை மறுபடி உயிரோடு எழுப்பும் பொழுது பிசாசு தன்னுடைய 3 தேசங்களை ஒரு மாயமான மாயையான உயிர்த்தெழுதலுக்குள்ளே கொண்டு வந்தான் என்று. இஸ்ரவேல் என்றைக்குமே முழுக்க அழிந்து போகவில்லை, சிதறித்தான் இருந்தது. கிபி 70இலே துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் 1867இலே வரத் தொடங்கினார்கள். அதாவது 1797 வருடங்களுக்கு பிறகு. அதை பார்த்த பிசாசு அதிர்ந்து போனான். இஸ்ரவேலை முழுக்க அழிக்க முயற்சித்தான். ஆனால் 1948இலே அவர்கள் ஒரு தேசமாக பரிணமித்தார்கள். மரித்தது போல உலர்ந்த எலும்புகள் போல இருந்த இஸ்ரவேலை தேவன் மறுபடி எழுப்பினார். இப்போ சாத்தானுக்கு வேண்டும் அம்மோன், மோவாப், ஏதோம் என்ற தேசங்களை உயிரோடு எழுப்ப. அப்போ அவன் என்ன செய்தான்? அவர்களை எழுப்ப அவனுக்கு முடியாது, ஏனென்றால் அது அழிந்து போன தேசங்கள். ஆனால் அங்கு வாழ்ந்த மக்களை அந்த அம்மோனியர், மோவாபியர், ஏதோமியர் என்று போலியாக நம்ப வைத்தான். அவர்கள் தான் பாலஸ்தீனர்கள். இப்போ அந்த அம்மோன், மோவாப், ஏதோம் எங்கே இருக்கிறது என்று நேற்று நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டினேன். ஜார்டன் நாட்டிலே இருக்கிறது. ஜார்டனின் வடக்கு புறம் அம்மான் ஏர்போர்ட் இருக்கின்ற அந்த குயின் ஆலியா ஏர்போர்ட் இருக்கின்ற அந்த பகுதி அம்மோன். மோவாப் இருப்பது மத்திய பிரதேசத்திலே. மதாபா, அப்புறம் அந்த அபாரி மலை தொடர், நேபோ மலை, பிஸ்கா கொடுமுடி என்று சொன்னேன். ஏதோம் இருப்பது கீழே பெட்ரா இருக்கின்ற பிரதேசத்திலே என்று சொன்னேன். அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தோடு நிறைவு செய்தேன் நேற்று. யமன் எங்கிருந்து வருகிறது, யமன் என்ற நாடு எங்கிருந்து வருகிறது என்று நான் உங்களுக்கு காட்டினேன். ஆமோஸ் 1:12 வருகிற தேமான் தான் யமன் என்று சொன்னேன். அதாவது எபிரேய மொழியிலே ட என்று வந்து த ட யமன், டேயமன், டேயமன் என்பதுதான் தேமான் என்று தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதிலே இருந்து நான் அந்த ஹூத்திஸை பற்றி உங்களுக்கு சொன்னேன். திடீரென முளைத்தது. அந்த ஹூத்திஸ் என்பது தொடங்கியதே 1992ஆம் ஆண்டு. செய்திகளை பார்க்கும் பொழுது யாருக்குமே தெரியாது ஏன் இந்த ஹூத்திஸ் இஸ்ரவேலை தாக்க முயற்சிக்கிறார்கள் என்று. பாலஸ்தீனர்களுக்கு சார்பாக அவர்கள் இஸ்ரவேலை தாக்குகிறார்களாம். அவர்கள் முதன் முதல் இஸ்ரவேலை நோக்கி தாக்கிய அந்த பாலிஸ்டிக் மிசைலுக்கு பெயர் வைத்திருந்தார்கள், பாலஸ்தீனா 1 என்று. அடுத்தது டிசம்பர் 16ஆம் தேதி இரண்டாவதை அனுப்பினார்கள், பாலஸ்தீனா 2 என்ற பெயரில். இவர்களை இஸ்ரவேல் திருப்பி தாக்குவது ஆமோஸ் 1:12 தீர்க்க தரிசனமாய் வருகிறது. அது நேற்று பார்த்தோம், இன்று அதோடு தொடங்குவோம். தேமானிலே, அதாவது யெமனிலே தீ கொளுத்துவேன், அது போஸ்ராவின் அரண்மனைகளை பட்சிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ அதோடு நேற்று நிறைவு செய்தோம். மொத்தம் 5 நாடுகள் பார்த்தாகி விட்டது. இன்னும் கடைசி 3 நாடுகள் இருக்கின்றன. அந்த ஒழுங்கின்படி பார்ப்போம். அடுத்த நாடு, அதாவது 8 7 5 6 8 7 6 5 4, இன்று மூன்றாவது நாட்டை பார்ப்போம். அது 9ஆம் 10ஆம் வசனம், 10ஆம் வசனத்தில் இருக்கிறது. தீருவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன், அது அதன் அரவணைகளை பட்சிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீரு எங்கே இருக்கிறது? லெபனானிலே. லெபனானிலே இருந்து கிரியை செய்கிற பயங்கரவாத அமைப்பு எது? ஹெஸ்புல்லா. அந்த ஹெஸ்புல்லா காலாகாலமாக இஸ்ரவேலுக்கு தாக்குதல்களை நடத்தி கொண்டே வந்தது. நீங்கள் நினைக்க கூடாது இந்த ஹமாஸ் யுத்தத்துக்கு பிறகுதான் இவர்கள் தலை தூக்கினார்கள் என்று. ஹெஸ்புல்லா ஹமாஸை விட பெரியது, ஹமாஸை விட பயங்கரமானது. அவர்கள் தான் லெபனானையே அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷ கிருமி போன்ற ஒரு அமைப்பு. அவர்களுக்கு இஸ்ரவேல் தாக்குதல் நடத்தி கொண்டே வந்தார்கள். கடைசியிலே 2023 அக்டோபர் 8ஆம் தேதி அவர்கள் ஹமாஸுக்கு சார்பாகவும் இஸ்ரவேலை தாக்க தொடங்கினார்கள். அன்றிலிருந்து இன்று வரை லெபனான், அதிலும் விசேஷமாக தீரு, இஸ்ரவேலிடம் அடி வாங்கி கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட அடிகள் அவர்கள் வாங்குகிறார்கள் என்று செய்திகளை பார்த்தால் தெரியும். கட்டடங்கள் எல்லாம் தீப்பிடித்து எரிந்து விழுந்து தூளாகின்றன. ஹெஸ்புல்லாவினுடைய தலைவன் நஸ்ரல்லா பூமிக்கு அடியிலே ஒளிந்திருந்த பொழுது குண்டு அவன் இருந்த இடம் வரை துளைத்து கொண்டு போய் அவனை அழித்தது. இது நடக்க 2750 வருடங்களுக்கு முன்பு ஆமோஸ் மூலம் தேவன் சொல்லுகிறார், தீருவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன் என்று. அப்போ இந்த 8 தேசங்களில் முதல் 4 தேசங்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிந்து விட்டன என்று பார்த்தோம். அதிலே அந்த பாலஸ்தீனர்களுக்கு சார்பாக இருக்கும் அந்த ஹவுதிகள் அல்லது ஹுதீஸ் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோம். கடைசி 3 தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற தொடங்கி நிறைவேறி கொண்டிருக்கின்றன, இன்னும் முடியவில்லை. அது முடியும் பொழுது சபை எடுத்துக் கொள்ளப்படும். அப்போ இந்த தீரு அடி வாங்கி கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். செய்திகளை பாருங்கள். ஹெஸ்புல்லா அடி வாங்குவது, லெபனான் அடி வாங்குவது கடைசி காலத்தின் ஒரு முக்கியமான அடையாளம். சரி, இனி நாம் ஏழாவது தேசத்தை பார்க்க போகிறோம், காட்சா. ஏழாவது வசனத்திலிருந்து, காட்சாவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன், அது அதனுடைய அரமனைகளை பட்சிக்கும். இப்போ இந்த ஹமாஸ் என்கின்ற அமைப்பு 1982 தொடங்கப்பட்டது. ஹமாஸுக்கும் இஸ்ரவேலுக்கும் அவ்வப்போது பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கும். 2003ஆம் ஆண்டு காசாவிலே வாழ்ந்த அனைத்து யூதர்களையும் பிரதம மந்திரி அரியல் ஷரோன் காசாவை விட்டு வெளியே எடுத்தார். அதற்கு பிறகு கடந்த 20 வருடங்களாக இஸ்ரவேல் காசாவுக்கு உள்ளே பாரிய தாக்குதல்களை மேற்கொள்ளவே இல்லை. இஸ்ரவேலின் படைகள் காசா உள்ளே போகவில்லை. காசாவிலே இருக்கின்ற ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஏதாவது அடித்தால் இங்கிருந்து அவர்களை திருப்பி அடித்தது உண்டு. ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுகிறது? காசாவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன், அது அதனுடைய அரண்மனைகளை பற்றி. அதாவது காசாவுக்கு உள்ளே நுழைந்து தீ கொளுத்துவதை இங்கே தீர்க்க தரிசனமாக மொழிகிறார் ஆமோஸ். 1948 தான் காசா, நவீன காசா உருவானது. 48 இருந்து 2003 வரை காசாவுக்கு அவ்வப்போது இவர்கள் பிரதி அடிகள் அடித்தார்களே அன்றி இவர்கள் காசாவை தீக்கொளுத்தவும் இல்லை, அதன் அரண்மனைகளை நொறுக்கவும் இல்லை, இராணுவமாக உள்ளே சென்று அதை முழுக்க கைப்பற்ற முயற்சிக்கவும் இல்லை. அதாவது ஆமோஸ் 1:8 நிறைவேறவே இல்லை 2023 வரை. ஆனால் அக்டோபர் 7ஆம் தேதி 2023 ஹமாஸ் வந்து இஸ்ரவேலை தாக்கினது உங்களுக்கு தெரியும். மறுநாள் 8ஆம் தேதி இஸ்ரவேல் அவர்களை தாக்க தொடங்கினது, இன்று வரை தாக்கிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது? இஸ்ரேலிய ராணுவம் காசாவுக்குள்ளே இருக்கிறது, யுத்த டாங்கிகள் இருக்கின்றன, விமானங்கள் சென்று தாக்குகின்றன. அங்கு நீங்கள் ரஃபாவை பார்த்தால் அல்லது ஹான் யூனிஸை பார்த்தால் அல்லது பிலடெல்பி காரிடோரை பார்த்தால் பாரிய பாரிய அரண்மனைகளுக்கு ஒப்பான கட்டிடங்கள் எல்லாம் தரைமட்டமாகி கொண்டிருக்கின்றன. நம் கண் முன்னே ஆமோஸ் 1:8 நிறைவேறிக் கொண்டு வருகிறது. ஏன் இந்த யுத்தம் இவ்வளவு காலம் நீடிக்கிறது தெரியுமா? அநேகருக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். இஸ்ரவேல் அவர்களை முழுக்க அழிக்காததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, இன்னும் நூற்றுக்கணக்கான பணைய கைதிகளை அவர்கள் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, பொதுமக்களுக்கு இடையிலே மறைந்து கொண்டுதான் ஹமாஸ் யுத்தம் செய்கிறது. அதனால் தான் இஸ்ரவேல் மிகவும் கவனமாக பார்த்து பார்த்து அடிக்கிறது. இப்படி இது ஒரு புறம் இருக்க, அநேகர் யோசிக்கலாம், என்னடா ஒரு வருடமும் 2 மாதங்களும் தாண்டி இன்னும் அடிக்கிறார்கள், ஹமாஸ் இருக்கிறதே, ஹமாஸ் இன்னும் அழியவில்லையே என்று. இது ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது, இது நேரலையிலே போகிறது. ஆகவே நான் இப்போ சொல்லுவது பொய்யாய் சொல்ல முடியாது. இந்த யுத்தம் தொடங்கின பொழுது சுமார் 20,000 ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருந்தார்கள். கடந்த ஒரு வருடம் 2 மாதங்களில் 14,000க்கு அதிகமான ஹமாஸ் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இன்று 20,000 சொச்சம் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது சொல்லவா? மிச்சம் இருக்கிற ஹமாஸ் பயங்கரவாதிகள் அங்கு இருக்கின்ற பாலஸ்தீன வாலிபர்களையும் சின்ன பையன்களையும் பலவந்தமாக ஹமாஸுக்குள்ளே சேர்த்து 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 வருகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு வீடியோக்கள் காட்டி அவர்களை வசியப்படுத்தி தாங்களாக இணையவும் வைக்கிறார்கள். அப்படி விரும்பி இணையாதவர்களை பலவந்தமாக இணைக்கிறார்கள். சொல்லுவோம், ஒரு பாலஸ்தீன குடும்பத்திலே ஒரு 2-3 ஆண்கள் இருக்கிறார்கள் என்று. அந்த குடும்பத்தின் பெண்களையும் பிள்ளைகளையும் வயோதிபர்களையும் இவர்கள் கொண்டு போய் வைத்தியசாலைகளிலே, பாடசாலைகளிலே, அறைகளிலே பூட்டி வைத்து அந்த ஆண்களுக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் ஹமாஸுக்கு இணையாவிட்டால் இவர்கள் செத்து போவார்கள் என்று. ஆகவே ஒரு பக்கத்திலே உலகத்துக்கு ஹமாஸ் காட்டுகிறது, இஸ்ரவேல் ஒன்றும் எங்களை அழிக்கவில்லை, இன்னும் 20,000 பேர் இருக்கிறோம் பாருங்கள் என்று. அப்படி இணைய மறுக்கின்ற வாலிபர்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் இவர்கள் கொலை செய்துவிட்டு இஸ்ரேலிய தாக்குதல்களால் இவர்கள் அழிந்து போகிறார்கள் என்று உலகத்துக்கு காட்டுகிறார். அவ்வளவு ஒரு பயங்கரமான, ஒரு துரதிருஷ்டமான, ஒரு கவலையான விஷயம் இன்றைக்கு அங்கே காசாவிலே நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அன்று எப்படி 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்திலே தாகோன் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக விழுந்து நொறுங்கியதோ, அதே போல ஹமாஸ் இஸ்ரவேலுக்கு முன்பாக விழுந்து நொறுங்கத்தான் போகிறது. ஆகவே நான் மறுபடி மறுபடி சொல்கிறேன், 1.25 வருஷமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன், இது ஒன்றும் பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் இடையான யுத்தமும் அல்ல, ஹமாஸுக்கும் இஸ்ரேலிய டிஃபென்ஸ் போர்ஸுக்கும் இடையிலே நடக்கின்ற ஒரு யுத்தமும் அல்ல. இது தாகோனுக்கும் இஸ்ரவேலின் தேவனாகிய யாஹ்வே தேவனுக்கும் இடையிலான யுத்தம். இந்த யுத்தம் தொடங்கியது 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்திலே, 3100 வருடங்களுக்கு முன்பு தொடங்கின யுத்தம். ஆனால் அந்த யுத்தம் முடிவடைகின்ற காலத்திலே நாம் வாழுவது நமக்கு பெரிய ஆசீர்வாதம். ஆனால் நாளுக்கு நாள் நம்முடைய கிறிஸ்தவர்கள் ஏமாந்து கொண்டு வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். படித்து படித்து படம் போட்டு 1.25 வருஷமாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன், பிஷப் தொப்பி தாகோனின் தலை, தாகோனின் தலை என்று கேட்க மாட்டேன் என்கிறார்கள். நாளுக்கு நாள் கிறிஸ்தவர்கள் பிஷப் மோகத்தால் பாதிக்கப்பட்டு பிஷப் ஆகி கொண்டு வருகிறார்கள். என் போனிலே பேஸ்புக்கே இல்லை, அது பார்க்க அருவருப்பாக இருக்கிறது. பேஸ்புக்கை அழிக்க முடியாது என்றால் பேஸ்புக் வழியாக எத்தனையோ பேர் என்னுடைய ஊழியத்தை தாங்குகிறார்கள், ஜெபித்து அத்தோடு அவர்கள் பிரசங்கங்களை கேட்கிறார்கள். ஆனால் வேறு வழியாக பேஸ்புக்கு போனால் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை யாராவது ஒரு நல்ல பாஸ்டர் பிஷப் ஆகி கொண்டிருக்கிறார். ஐயோ, இந்த அவலத்தை ஏன் இந்த மக்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள் இல்லை?
அப்போ அந்த ஏழாவது வசனம் நிறைவேறி கொண்டு வருகிறது. எட்டாவது வசனம் பாருங்கள். நான் குடிகளை அஷ்தோத்திலும் செங்கோல் செலுத்துகிறவனை அஷ்கலோனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணி பெலிஸ்தரில் மீதியானவர்கள் அழியும்படிக்கு என் கையை எக்ரோனுக்கு விரோதமாக திருப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ கேட்டுக்கொள்ளுங்கள். எட்டாவது வசனத்திலே மூன்று பட்டணங்கள் சொல்லப்படுகின்றன.
අටවෙනි පදයේ නගරයන් තුනක් ගැන කතා, නගර තුනක් ගැන කතා කරනවා.
நேற்று வந்தவர்களுக்கு தெரியும், நேற்று வராதவர்களுக்கு இது அவ்வளவு புரியாது. முயற்சி பண்ணுங்கள் புரிந்து கொள்ள. புரிந்து கொள்ளுங்க. இருங்க. இப்போ இவர்தான் காசா. சரியா? அந்த ஆர்டர்ல அவர் தான் காசா. ஆல்ரெடி கையை உடைச்சிக்கிட்டு இருக்காரு பாவம்.
එයා අත කඩාගෙනම ඉන්නේ.
அஷ்டோட் இவர்.
අෂ්ඩෝද් ඇවිල්ලා මේ මැද ඉන්න මල්ලි.
அஷ்கலோன் இவர்.
අෂ්කලෝන් මෙයා.
எக்ரோன் இவர்.
එක්රෝන් මෙයා.
கவனிங்க, ஆர்டரை சொல்றேன்.
මේක තමා පිළිවෙල.
இப்போ ஆமோஸ் முதலாவது அதிகாரத்தில் ஏழாம் வசனத்திலே இவர் உண்டு.
ආමෝස් පළවෙනි පරිච්ඡේදයේ හත්වෙනි පදයේ මෙයා ඉන්නවා ගාසා.
ஓகே, காசா. எட்டாவது வசனத்திலே மூன்று உண்டு.
අටවෙනි පදයේ තුන් දෙනෙක් ඉන්නවා.
ஆர்டர் என்ன, எந்த ஒழுங்கிலே?
කොයි ආකාරයට ක්‍රමානුකූලවද තිබෙන්නේ?
அஷ்டோட், அஷ்கலோன், எக்ரோன்.
අෂ්ඩෝඩ්, අෂ්කලෝන්, එක්රෝන්.
தீர்க்க தரிசன நிறைவேற்றம் எந்த பக்கத்திலிருந்து போகிறது?
අනාගත වාක්‍ය සම්පූර්ණයෙන්ම කොයි පැත්තේ ඉඳලාද යන්නේ?
இந்த பக்கத்திலிருந்து போகிறது.
මේ පැත්තේ ඉඳලා ගමන් කරනවා.
அப்போ எட்டாவது வசனம் சொல்லுகிறது,
එසේනම් අටවෙනි වගන්තිය සඳහන් කරනවා
இந்த மூன்று பட்டணங்களிலும் அவர்கள் இல்லாதபடிக்கு அழிப்பேன். அப்படிதானே பாருங்க.
මේ බලන්න අටවෙනි පදේ කියනවා මේ නගරයන් තුන ඔවුන් නැති වෙන ආකාරයට සිඳ දමනවා කියලා.
அதாவது நான் குடிகளை, சரி, நான் குடிகளை அஷ்டோடிலும் அஷ்கலோனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணி
මාගේ අත අෂ්ඩෝඩ්ටත් අෂ්කලොන්ටත් එක්රොන්ටත්
නෑ, එහෙමද තියෙන්නේ ඒකේ? பெலிஸ்தரில் மீதியானவர்கள் அழியும்படிக்கு என் கையை எக்ரோனுக்கு விரோதமாக திருப்புவேன். ஓகே.
එක්රෝන්ට විරුද්ධව හරවන්නේ පිලිස්තිවරුන්ගේ ඉතිරි කොටස විනාශ වන්නේය.
அதாவது பெலிஸ்தியர்கள் எக்ரோன், அஷ்கலோன், அஷ்டோடிலே இருந்து அகற்றப்படுவார்கள் எட்டாவது வசனத்திலே.
එහෙනම් ඒ නිසා අටවෙනි පදයේදී පිලිස්තිවරුන් එක්රෝන් වල ඉඳලා අෂ්කලෝන් වල ඉඳලා අෂ්ඩෝඩ් වල ඉඳලා ඉවත් කරනවා.
ஓகே, இந்த பக்கத்துல இருந்து நிறைவேற வேண்டும்.
ඒ කියන්නේ මේ පැත්තේ ඉඳලා ඒක ඉෂ්ට වෙන්න අවශ්‍යයි.
2003ஆம் ஆண்டு எக்ரோனில் இருந்த பாலஸ்தீனர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
2003 ඉඳලා එක්රෝන් වලින් පලස්තීන් කට්ටිය ඉවත් කරා.
அதற்கு 5 வருடங்களுக்கு பிறகு அஷ்கலோன் முழுக்க இஸ்ரவேல் வசம் வந்தது.
අවුරුදු 5කට පස්සේ අෂ්කලෝන් ඊශ්‍රායල් තුලට පැමිණියා.
அதற்கு இன்னும் 7 வருடங்களுக்கு பிறகு அஷ்டோடிலும் யூதர்கள் மட்டுமே இருக்கிறார்கள்.
ඊට පස්සේ අෂ්ඩෝඩ් වලත් මොනවද වෙන්නේ? ඒ ස්ථානයේ පලස්තීනවරු නැතු යුදෙව්වරු පමණක් සිටිනවා.
ஹமாஸ் இஸ்ரவேல் யுத்தம் தொடங்க முன்பே
හමාස් ඊශ්‍රායල් යුද්ධය පටන් ගන්න කලින්
ஆமோஸ் 1:8 நிறைவேறி விட்டது.
ආමෝස් 1:8 ඉෂ්ට වුණා.
ஓகேயா?
හරිද?
அந்த அஷ்டாட் அஷ்கலோன் எக்ரோனுக்கு நானும் மிஷாவும் ட்ரெயினிலே போய் உட்கார்ந்து காஃபி குடித்து விட்டு வந்தோம்.
ඒ අෂ්ඩෝඩ්, ඒ වගේම අෂ්කලෝන් එක්රෝන් වලට මමයි මිෂයි ගිහිල්ලා කෝච්චියේ ගිහිල්ලා කොෆි බීලා ආවේ ස්ථාන වලට ගිහිල්ලා.
අෂ්කලෝන්, அங்கு பாலஸ்தீனர்களே கிடையாது.
එහෙ කිසිම පලස්තීනවරයෙක් නෑ.
ஆமோஸ் 1:8 உங்களுக்கு தெரியாமலேயே நிறைவேறி விட்டது.
ඔබලාට දන්නේම නැතුව, ලෝකෙට දන්නේම නැතුව ආමෝස් 1:8 ඉෂ්ට වෙලා.
ආමෙන්.
ආමෙන්.
அப்போ இப்போ நிறைவேற வேண்டியது எது?
එසේනම් දැන් මොකද්ද සම්පූර්ණ විය යුත්තේ?
1:7.
1:7.
காசா.
ගාසා.
நிறைவேற தொடங்கின நாள்
කවද්ද ඒක සම්පූර්ණ වෙන්න පටන් ගත්තේ?
அக்டோபர் 8, 2023.
2023 ඔක්තෝබර් මාසේ 8 වෙනිදා.
சாத்தான் இரத்த வெறி பிடித்த சாத்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
සාතන් ලේ පිපාසව මොනවද කරගෙන ඉන්නේ?
காசாவிலே வாழுகின்ற அப்பாவி பாலஸ்தீன வாலிபர்களையும் பிள்ளைகளையும் பலவந்தமாய் பயங்கரவாதிகளாக்கி அவர்களை அழித்துக் கொண்டிருக்கிறான்.
ගාසාවල ජීවත් වෙන්නා වූ අහිංසක කුඩා දරුවන්, ඒ වගේම තරුණයන් ත්‍රස්තවාදීන් ලෙස මාරු කරමට උත්සාහ ගනිමින් ඔවුන්ව විනාශ කරමින් පවතිනවා.
இப்போ விளங்குகிறதா என்ன நடக்கிறது என்று?
දැන් ඔබලාට වැටහෙනවද කොහොමද සිද්ධ වෙන්නේ කියලා?
அப்போ இப்போ கடைசியா எஞ்சி இருப்பது என்ன?
එසේනම් දැන් අවසානයේදී ඉතුරු වෙලා තිබෙන්නේ කුමක්ද?
எட்டாவது நாடு.
අටවෙනි රට.
கடைசி நாடு.
අවසාන රට.
அந்த கடைசி நாட்டுக்கு ஆண்டவர் ஆமோஸ் மூலம் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும் பொழுது
ඒ අවසාන රටට ආමෝස් කරුණ කොටගෙන දෙවියන් වහන්සේ කීව අනාගත වාක්‍ය ඉෂ්ට වෙන විට
முடிவு வந்துவிடும்.
අවසානය පැමිණෙනවා.
ஆயத்தமா?